பொழுது என்று சொல்லி கைகளை முதலில் கழுவுகிறான் அவன் கை கழுவுவது செய்கிறான் என்று சொல்லவில்லை கைகளை கழுவும் பொழுது அத்தோடு சேர்த்து கையினால் செய்த பாவம் களையப்படுகிறது முகத்தை கழுவுகிறான் கண்ணின் மூலம் அன்னிய பெண்ணை பார்ப்பது ஆபாச காட்சிகளை பார்ப்பது தவறான காரியங்களை பார்ப்பது கண்ணின் மூலம் செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறது வாய் கொப்பளிக்கிறான் வாயின் மூலம் கெட்ட கெட்ட தீய பேச்சுக்கள் எல்லாவுடைய கோபத்தை தட்டி எழுப்பக்கூடிய பேச்சுக்களை பேசியிருந்தால் வாய் செய்த பாவங்கள் அந்த பாவங்கள் கழுவப்படுகிறது மூலம் கைகள் கால்கள் முகம் வாய் பாவம் மன்னிக்கப்படுகிறது மனிதன் இதை கொண்டுதானே பாவம் செய்கிறான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னதாகவே எல்லா பாவங்களும் மன்னித்து தூய்மையாக தொலைவுக்கு வருகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒருவடி மேலாக சொன்னார்கள் வீட்டிலிருந்து ஒது செய்து வாருங்கள் அப்படி வீட்டிலிருந்து இருந்து ஒது செய்து வந்தால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பதவி அல்லா உயர்த்துகிறார்